அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேஷின் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்று வந்து கொஞ்சம் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் க்ளோசிங் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிஃப்டி எல்லாம் ஒரு 157 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைட் க்ளோசிங் வந்து நடந்தது. ஸோ ஹையாக Breakout பண்ணால் ஸோ பை சைடு பாசிபிள்னு சொல்லியிருந்தேன். பட் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையாக வந்து Breakout பண்ணலை. ஸோ பேங்க் நிஃப்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இன்னைக்கு வந்து க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு எந்த மாதிரி வந்து மூவ்மெண்ட் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே பார்த்தீங்கன்னா ஸோ புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்க மாதிரி தான் க்ளோசிங் நடந்திருக்கு. சென்செக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா NSEல மொத்தம் 3052 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் 1175 வந்து பாசிட்டிவ், 1782ங்கிறது நெகட்டிவ், 95ங்கிறது அன்சேஞ்சு. 52 வீக் ஹைல 50 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல பார்த்தீங்கன்னா 54 ஸ்டாக்ஸும் வந்து இருக்கு. அப்பர் சர்க்குலர் 77, லோயர் சர்க்குலர் 58. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிள் தான். 52 வீக் ஹையா இருக்கட்டும் லோவா இருக்கும் ஸ்டேபிள். ஸோ அதே மாதிரி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ இந்த டேட்டாஸை வச்சு ஸோ நாம வந்து நாளைக்கு எதுவும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ செக்டார் வைஸ் க்ளோசிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஸோ நேற்று எப்படி எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருந்ததோ ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா bank Nifty, finnifty, FMCG, IT. So IT எல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று 540 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 175 பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு க்ளோஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ ஆயில் அண்ட் கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா -100 பாயிண்ட்ஸ். ஸோ க்ரூட் ஆயிலுமே பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓவராலாக செக்டார் வைஸ் க்ளோசிங் வந்து ஒரு நெகட்டிவ் தான். ஸோ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வந்து கலந்த மாதிரி தாங்க டெய்லியுமே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாவுமே சார்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட்டு கிரீன் ரெட்டு கிரீன் கலந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கேண்டில்ஸ் வந்து க்ளோசிங் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல நேற்று HDFC எந்த அளவுக்கு இறங்குதோ ஸோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 13 பாயிண்ட்ஸ் கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஸோ ஆட்டோ செக்டார் மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ மாருதி இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.44% வரைக்கும் ஹை கொடுத்துருக்கு. So M&M, Shriram finance. So நேற்று ஏறின ஐடி செக்டார்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன். ஸோ ஓவராலாக நம்ம ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ செக்டார் மட்டும்தான் இன்னைக்கு வந்து க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ மற்றபடி பேங்க் நிஃப்டி, நிஃப்டி 50க்கான ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல் சைட் க்ளோசிங் தான். ஓகே, ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நிஃப்டியை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோனுங்கிறது ஸோ நமக்கு சப்போர்ட் ஜோன் தான். ஸோ இதை விட்டு கீழே வந்து இறங்கல, அதாவது லோ வந்து Breakout பண்ணலை. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும் 24,534. ஸோ அதுக்கு மேலே தான் உங்களுக்கு இந்த லோவையும் Breakout பண்ணல, இன்னைக்கு லோ வந்து Breakout பண்ணல. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து எதில் வந்து நிற்கிது அப்படின்னா ஒரு பையிங் பொசிஷனில் தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நிற்கிது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் கூட கொஞ்சம் ரெக்கவரியில தான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வந்து 15 மினிட்ஸ் சாரி 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து டிரா பண்ணியிருக்கேன். ஒரு பேரலல் சேனல் பேட்டர்ன் தான். ஸோ இதை வந்து Breakout பண்ணால் ஸோ நமக்கு வந்து அடுத்தடுத்து மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து 24,668 தான் பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கான Breakout level நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து 5 மினிட்ஸ் வந்து 5 minute time frame normal candle வச்சு தான் இதை ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி செல் சைட் Breakout வந்து பார்த்தீங்கன்னா 24,593. ஸோ இன்னைக்கு ஓவராலாக கொஞ்சம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கனால ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Breakout level 24,593. So இதுக்கு கீழே ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோசிங் வச்சது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 200 to 300 points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டியில் இருக்கு. ஸோ நம்ம ஒன் டேல பார்த்தோம். ஒன் டேல பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சுன்னா லோ வந்து Breakout பண்ணாமே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு இந்த 24,668 வந்து Breakout பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ அடுத்த ஹை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸோ நமக்கு வந்து 24,900 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு நியர்பை டார்கெட் அப்படின்னா இந்த டார்கெட் வந்துடும் நமக்கு 24,735 வந்துடும். பட் நமக்கு கொஞ்சம் ஒரு பெரிய டார்கெட் வேணும் அப்படின்னா இந்த 24,880 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. எந்த இடத்த Breakout பண்ணோம்னா 24,668 வந்து Breakout பண்ணா ஸோ நமக்கு வந்து நாளைக்கு ஒரு 300 பாயிண்ட்ஸ் வந்துக்கும். ஸோ நம்ம வந்து பை கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 பாயிண்ட்ஸ் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டியில் வந்து இருக்கு. ஸோ இதை மட்டும் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. நிஃப்டியில் 24,668, 24,593. ஸோ இது வந்து buy side break out level. So இது வந்து பார்த்தீங்கன்னா sell side break out level. Okay, so next வந்து சென்செக்ஸ் பார்க்கலாம். ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம one day candle as usual பார்த்துடலாம். ஸோ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் சென்செக்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கான ஒரு பையிங் ஜோனில் தான் நிற்கிது. இதையும் Breakout பண்ணாதான் செல்லிங்கை தவிர இப்போதைக்கு பையிங்ல தான் நிற்கிது. ஸோ க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ அகைன் வந்து ஒரு 300 to 400 points பக்கம் ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து bank Nifty. So bank Nifty மட்டும் Breakout ஆயிருக்கு. க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் செல் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். So bank Nifty and bank எக்ஸை பொறுத்த வரைக்கும் க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் செல் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஹையை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா 55,500. ஸோ இதை Breakout பண்ணால் மட்டும் பை சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதாவது ஓப்பன் லெவல். ஸோ ஓப்பனை Breakout பண்ணால் மட்டும்தான் பை சைடு போகும். இல்லை அப்படின்னா க்ளோஸுக்கு கீழெல்லாம் ஓப்பன் ஆனால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 300 to 400 points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து பேங்க் நிஃப்டி அண்ட் பேங்க் எக்ஸ்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா finnifty. ஸோ ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ இது சப்போர்ட் ஜோன் தான். ஸோ Breakout நடந்திருக்கு. ஸோ இருந்தாலுமே இப்போ நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சப்போர்ட் ஜோன் தான். ஏன்னா இந்த கேண்டில் வந்து ஓப்பன் அண்ட் லோ வந்து சேமாக கிரியேட் ஆயிட்டு ஸோ கிட்டத்தட்ட இங்கேருந்து மேலே வந்திருக்கு. ஸோ அதனால க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ அகைன் வந்து ஒரு 200 to 300 points பக்கம் finniftyல வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பை வந்து போக வேண்டியது. ஸோ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் செல்லிங் கொடுத்துட்டாங்க கொஞ்சம் நியூஸ்னால. அது மட்டும் இல்லாமல் நேற்று கிஃப்ட் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங்க்கு மேலே ஒரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆனது. ஸோ அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்கலாம். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த நான் ஆல்ரெடி ட்ரா பண்ணி வச்சிருக்கிற சப்போர்ட் இந்த midcapnifty எல்லாம் பார்த்தீங்கன்னா 12,723 தான் சப்போர்ட் ஜோன். ஸோ மறுபடியும் நாளைக்கு ரெக்கவரி எடுக்கிறதுக்கான சான்சஸ் தான் வந்து இந்தியன் மார்க்கெட்ல வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் நான் மார்னிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த 5825க்கு கீழே கேண்டில்ஸ் வந்து ஓப்பன் ஆனால் ஸோ செல்லிங் பாசிபிள். அதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக மார்க்கெட்டே இதுக்கு கீழே Breakout லெவலுக்கு கீழே தான் ஓப்பன் எடுத்து கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ இப்போ நின்றுட்டு இருக்கிறது சப்போர்ட் ஜோன் தான். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கும் நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணிடலாம் எதுக்கும். ஓகேங்களா? ஏன்னா 15 மினிட்ஸ் வச்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தூரம் வராது. ஸோ இருந்தாலுமே இதுதான் சப்போர்ட் ஜோன். ஸோ நமக்கான சப்போர்ட் ஜோன் வந்து 5754 இந்த இடத்துல தான் நின்றுட்டு இருக்கு. ஸோ டபுள் பாட்டம் சப்போர்ட் எடுத்துட்டு இதையுமே Breakout பண்ணிடுச்சு அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இதோட டார்கெட் வந்து கண்டிப்பாக நமக்கு இங்கேருந்து இவ்வளோ தூரம் டார்கெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு வந்து 70 பாயிண்ட்ஸ் பக்கம் கிடைச்சிரும். ஓகேங்களா? இங்க இதையும் Breakout பண்ணால் இன்னொரு 70 பாயிண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. சப்போஸ் இந்த இடத்துல எடுக்கிறீங்க, ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிடுச்சு, ஒரு பேப்பர் ட்ரேடிங்க்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், ரியல் மணிக்கு வந்து கிடையாது. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து பேப்பர் ட்ரேடிங்ல ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது எங்க எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டை டச் பண்ணாதான் ஸோ அடுத்தது வந்து நமக்கு வந்து ரெக்கவரி ஆகுமே தவிர அதுக்கு முன்னாடி எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிட்டு கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ மறுபடியும் இந்த இடத்துலையும் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டை டச் பண்ணாதான் ஸோ மறுபடியும் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போ நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து 5754ங்கிறது ஸோ நமக்கு வந்து பையிங் ஜோன் தான். ஸோ இதோட டார்கெட் வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 5825. ஸோ அதையும் கிராஸ் பண்ணால் 70 பாயிண்ட்ஸ் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas.
ஸோ naturalgas வந்து காலையிலே இந்த இடம் பிரேக் அவுட்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஹையாக Breakout பண்ணிட்டு மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ naturalgas மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல இன்னைக்கு. ஏன்னா இந்த இடம் வந்து நான் ரெசிஸ்டன்ஸாக வந்து சொல்லிட்டு இருந்தேன். 259.8 வந்து ஸோ ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ இதையும் Breakout பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ எந்த இடத்துல வந்து டச் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருவான்னு தெரியல. நான் ஏதாவது ஒரு இடம் சொல்லிட்டு அப்புறம் கன்ஃபியூஸ் ஆகிட போகுது. ஸோ அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் naturalgas வந்து அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அது. ஓகே. ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஸோ டார்கெட் வந்து 5825, 5900, 950 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ட்ரெண்ட் லைனை Breakout பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நமக்கு வந்து NSE and BSE பொறுத்த வரைக்கும் நேற்று சொன்ன மாதிரி தான். ஸோ ரெக்கவரி ஆகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. ஸோ மற்றபடி நமக்கு Breakout ஆகணும் அப்படின்னா இந்த நிஃப்டியில் 24,593 Breakout வச்சா ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 points 200 points down ஆகலாமே தவிர மறுபடியும் பார்த்தீங்கன்னா Breakout by எடுத்துட்டு மேலே வர மாதிரி தான் கேண்டில்ஸோட பொசிஷன் வந்து இருக்கு. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.